ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் meow Roshi சவுதி அரேபியாவிலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நான் ஒரு பெரிய விஷயம் சொல்ல போகிறேங்க. என்ன அப்படின்னா, நம்ம புது கார் வாங்குறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். இங்கே சவுதி அரேபியாவில் வந்துட்டு மோஸ்ட்லி வந்து எஸ்யூவி கார்ஸ் தாங்க இருக்கும். இங்கே வந்துட்டு சூப்பராக இருக்குங்க, ரோட்ஸ் எல்லாமே சூப்பராக ஓட்டலாம் காரு. இங்கே வந்து என்ன ஸ்பீட் லிமிட்டில் போகலாம் அப்படின்னா வந்துட்டு hundred, one twenty, one forty, even one sixty வரைக்கும் போகலாம். எப்போது அப்படின்னா ஒரு சிட்டிலேருந்து இன்னொரு சிட்டிக்கோ இல்லை ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கோ நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபார்ட்டி எல்லாம் வந்துட்டு வருங்க. மோஸ்ட்லி வந்துட்டு ஹண்ட்ரட் ஒன் டுவெண்ட்டியில் தான் போவோம். அங்கே வந்து நைட் ட்ராவல் அப்படிங்கிறதே ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நீங்கள் புது கார் வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கீங்க சவுதியில் அப்படின்னா வந்து உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்துட்டு எக்ஸ்பேட்ரியேட்ஸ் வந்துட்டு மினிமமாக ஒரு ஃபோர் தௌசண்ட் ரியால் சேலரினாலும் வாங்கணுங்க. எக்ஸ்பேட்ரியேட்ஸ் அப்படின்னா யார் அப்படின்னா சவுதியில் இல்லாமல் வேறு நாட்டிலேருந்து இந்த நாட்டுக்கு உள்ளே வர்றவங்க தான் எல்லாருமே வந்து எக்ஸ்பேட்ரியேட்ஸ் தாங்க. அந்த எக்ஸ்பேட்ரியேட்ஸ் வந்துட்டு மினிமம் த்ரீ மந்த்ஸ் ஆஃப் சேலரினாலும் கிரெடிட் ஆகிருக்கணும் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில். அப்படி ஆயிருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எலிஜிபிலிட்டி கார் வாங்குறதுக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட சேலரி அமௌண்ட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் நம்மளோட சேலரி வந்து இஎம்ஐக்கு கொடுக்குற அளவுக்கு நமக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் நம்ம கார் வாங்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா வந்துட்டு நம்மளோட கிரெடிட் ரிப்போர்ட் வந்துட்டு ரொம்ப கிளியராக இருக்கணும். அதாவது இந்தியாவிலலாம் வந்துட்டு நமக்கு சிபில் ரிப்போர்ட்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி இங்கே வந்துட்டு கிளியர் கிரெடிட் ரிப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கார் வாங்க முடியும். அதுக்கப்புறம் என்ன ஸ்டெப் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்மளோட கார் என்ன அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். கார் என்ன, நம்ம பிராண்ட் என்ன, நம்ம என்ன மாடல் வாங்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா, இங்கே வந்து யூஎஸ் மாதிரியே லெஃப்ட் ஹேண்டட் டிரைவுங்க. இன்னொன்று ninety nine percentage of cars வந்துட்டு இங்கே வந்து ஆட்டோமேட்டிக் கார் தான். ஸோ எல்லாராலையும் இங்கே கார் வந்துட்டு ஈஸியாக ஓட்ட முடியும். அதுக்கப்புறம் என்ன தெரியுங்களா, இங்கே வந்து மோஸ்ட் காமன் கார் பிராண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா Toyota, Hyundai, Nissan, Mitsubishi, Mahindra, Suzuki, Chevrolet, அப்புறம் வந்துட்டு Audi, Benz, B M W, Mini Cooper, G M C, Kia. அதுக்கப்புறம் சைனீஸ் கார்ஸும் இங்கெல்லாம் கிடைக்குதுங்க. சைனீஸ் கார்ஸ் அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னா செங்கன், ஜீலி, ஹேவல். இப்போ இங்கே சவுதியிலேயுமே நிறைய சைனீஸ் கார்ஸ் எல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. சைனீஸ் கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா மற்ற கார்ஸை காட்டிலும் சைனீஸ் கார்ஸோட அமௌண்ட் வந்துட்டு கொஞ்சம் கம்மியிலேயே நமக்கு வந்துட்டு ஃபுல் ஆப்ஷன் கார்ஸ் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். அதனால தான் சைனீஸ் கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறேன். இங்கே இன்னொன்று அதே மாதிரி யூஎஸ் கார்ஸ்லாம் வந்துட்டு இங்கே நிறைய இருக்குங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்மளால் ட்ரை பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்மளோட நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படி என்ன அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு எல்லா ஷோரூம்ஸையும் நம்ம விசிட் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கே ஒரு ஓன் ஐடியா கிடைக்கும். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. நம்ம ஒரு கார் வாங்க போகிறோம்னு நம்ம முடிவு பண்ணிட்டாலுமே நம்ம எல்லா ஷோரூம்ஸையும் விசிட் பண்ணி எல்லா பிராண்டட் கார்ஸையும் நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு வேரியஸான ஒரு ஐடியாஸ் வந்து நம்மளோட மைண்டில் வந்து வரும். ஸோ வந்துட்டு நீங்கள் எல்லா ஷோரூம்ஸையும் விசிட் பண்ணால் உங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஷோரூம் கிட்ட போயிட்டு நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேல்ஸ் கன்சல்டன்ட் கிட்ட வந்துட்டு நம்மளோட கொட்டேஷனை நம்ம கேட்கலாம். என்னென்னா நம்மளோட இனிஷியல் பேமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம். இந்த மாடலுக்கு இந்த காருக்கு என்ன இனிஷியல் பேமெண்ட், என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம் அப்படின்னா அவர் ஒரு கொட்டேஷன் நமக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அந்த கொட்டேஷன் மூலமாக நம்ம வந்துட்டு நமக்கு வந்து ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கும். நம்மளோட டவுன் பேமெண்ட் என்ன, நம்மளோட இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சவுதி அரேபியாவில் வந்துட்டு ஜீரோ பர்சன்ட் டவுன் பேமெண்ட்டும் இங்கே இருக்குங்க. நம்ம கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா ஒரு காசு கூட கொடுக்காம நம்மளால் வந்துட்டு கார் வாங்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா நம்ம இப்போ வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் நான் வந்து ஒரு டவுன் பேமெண்ட் பண்ண போகிறேன், செவன் பர்சன்ட் பண்ண போகிறேன், டென் பர்சன்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நம்ம சேல்ஸ் கன்சல்டன்ட் கிட்ட சொன்னோம் அப்படின்னா வந்துட்டு அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஒரு ஒரு கொட்டேஷன் ரெடி பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி அவங்களே வந்துட்டு நம்ம பேங்க் கிட்ட கான்டாக்ட் பண்ணி நம்மளோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை வச்சு அவங்களே ஒரு கொட்டேஷன் அழகாக நமக்கு ஒரு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம கார் லோனுக்கு ஏற்ற எல்லா டீட்டெயில்ஸும் அவங்களே கொடுத்துருவாங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு எக்ஸோட பேங்க்கில் நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அந்த கார் சேல்ஸ் கன்சல்டன்ட்டே வந்துட்டு அந்த பேங்க் இன்ட்ரெஸ்ட் என்னன்னு சொல்லி நம்ம போய் விசாரிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவரே பேசி எல்லாமே நமக்கு வந்து டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம வந்து சேல்ஸ் கன்சல்டன்ட் கிட்டேயே நம்ம எல்லாமே பேசிக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். snb பேங்க்கில் வந்துட்டு three point five percentage to five percentage வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இது வந்து ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு காருக்குமே டிஃபர் ஆகுங்க. இப்போ toyato க்கு வந்துட்டு ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னா வந்துட்டு ஹுண்டாயில் வந்துட்டு ஒரு ஒரு பர்சன்டேஜ் வந்து டிஃபர் ஆகும். இப்போ அதே மாதிரி லாஸ்ட் இயர் காருக்கு இப்போ கரண்ட் இயர் இயர் காருக்குமே வந்து டிஃபர் ஆகும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ காருக்கு ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் காருக்கும் அதே மாதிரி பர்சன்டேஜ் வந்துட்டு டிஃபர் ஆகுங்க. மேனுஃபேக்சரிங் இயரை பொறுத்தும் டிஃபர் ஆகும். ஸோ வந்துட்டு நீங்கள் அதெல்லாம் நோட் பண்ணீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி கார் வேணும், என்ன அமௌண்ட்டில் கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த சேல்ஸ் கன்சல்டன்ட் கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவருக்கு ந அவர் வந்து நமக்கு எல்லா டைப் ஆஃப் கார்ஸையுமே நமக்கு வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்ம அதுலேருந்தே நம்ம வந்து கொட்டேஷன் வாங்கி நம்ம வந்து சேல்ஸ் கன்சல்டன்ட் கிட்ட நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா அவர் வந்து கார் லோனுக்குரிய ப்ரொசீஜர்ஸை நமக்கு அடுத்து ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண ஆரம்பிப்பார். இப்போது வந்துட்டு நம்ம கார் லோனுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சேல்ஸ் பர்சன் கிட்ட வந்து ரெக்வெஸ்ட் பண்ணுவோம். அவங்க வந்து மெயிலில் வந்து நமக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. காமன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அனுப்பியிருப்பாங்க.
மோஸ்ட்லி என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? மிச்சத்தெல்லாமே உங்களுக்கு ஏதாவது இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன அப்படின்னா இக்காமா காப்பி வேணுங்க. இங்கே வந்து இக்காமா காப்பி இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்க. இன்னொன்று பாஸ்போர்ட், பாஸ்போர்ட்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் காப்பி இருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை அவங்கக்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வெரிஃபை பண்ணிவிட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் கோசி சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லுவாங்கங்க. கோசி சர்டிஃபிகேட் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம கோசி வெப்சைட்டில் போயிட்டு அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணணும். கோசி வெப்சைட் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு லாகின் பண்ணணும். லாகின் பண்ணி நம்ம இக்காமாவை நம்ம வந்து அதை வந்து லாகின் பண்ணோம் அப்படின்னா வந்து கன்ஃபார்ம் பண்ணி நமக்கு அனுப்புங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நஃபாத் ஆப் அப்படின்றது மூலமாக நம்ம வந்து ஆத்தென்டிகேஷன் ப்ராசஸ் நடக்கும். டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் நடக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம சர்டிஃபிகேட்டை ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா நம்ம சேலரி சர்டிஃபிகேட்டை வந்துட்டு நம்ம கம்பெனியில் நம்ம வாங்கணும். அது வந்து சேம்பர்ட் பண்ணிக்கணும். சேம்பர்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, அட்டஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்பெனியே அதை வந்து சேம்பர் பண்ணி கொடுக்கும் ஆன்லைன் மூலமாக. நம்ம கம்பெனிக்கிட்ட சொன்னோன்னா நம்ம கம்பெனியே நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் ரியால் வந்து செலவாகுங்க. இது ஒரு அப்ராக்சிமேட்டான அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம ஒரு சேலரி நம்மளோட அக்கௌண்ட் டீட்டெயில் வந்துட்டு ஒரு snb பேங்க்லேயோ இல்லை Riyadh பேங்க்லேயோ இருக்குது, இல்லை சாபில் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த பேங்க்குக்கெலாம் அப்ளை பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படி அப்ளை பண்ணும்போது நம்மளோட பேங்க் வந்துட்டு நம்மளோட சேலரியை அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இல்லை நீங்கள் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருப்பீங்க, அப்படி இல்லைனா நீங்கள் வந்து சேலரி அக்கௌண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணணும். ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம வந்து சில பேர் வந்து ஆன்லைன்லேயே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? அப்படின்னா அது வந்து வெறும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக தாங்க இருக்கும். நீங்கள் வந்து நேரில் போய் அதை வந்து சேலரி அக்கௌண்ட்டாக மாற்றினா மட்டும்தான் நம்மளால் வந்துட்டு நம்ம வந்து car loan அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிளாக இருப்போம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வந்துட்டு அதுக்கப்புறம் இது வந்து எல்லா பேங்க்குக்குமே பொருந்துங்க. அதுக்கப்புறம் நம்ம லோன் அப்ரூவலுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சேல்ஸ் கன்சல்டன்ட் வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, நம்ம டவுன் பேமெண்ட் என்ன அப்படின்னு. ஏன்னா நம்ம டவுன் பேமெண்ட் நம்ம பே பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம அக்கௌண்ட்டில் எப்பயுமே அது வந்து ரெடியாக இருக்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் பவுன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா வந்து அந்த க்ளி அந்த கிரெடிட் ரிப்போர்ட்டில் வந்து ப்ராப்ளம் வந்துருங்க. ஸோ வந்துட்டு அவர் முன்னாலே நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாரு, இந்த மாதிரி இந்த அமௌண்ட்டை வந்து எப்பயுமே வச்சுருங்க, ரெடியாக வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. அது வந்து கொஞ்சம் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போது வந்து நம்ம டவுன் பேமெண்ட் அவங்க டெபிட் பண்ணிட்டாங்க, ஒன்ஸ் வந்து நம்ம சேல்ஸ் கன்சல்டன்ட் சொல்லி அந்த அக்கௌண்ட்டை வந்து அந்த அமௌண்ட்டை வந்துட்டு டெபிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு அடுத்த ப்ராசஸ் என்ன ஆரம்பிக்கும் அப்படின்னா கார் இன்சூரன்ஸ் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கங்க. அடுத்து வந்து அவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம லோன் அக்லா அக்னாலேஜ்மெண்ட்டும் டாக்குமெண்ட் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நம்ம வந்து ஷோரூமுக்கு போய் நம்ம டாக்குமெண்ட்ஸில் கிளியராக சைன் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க, உங்கள் நேம்ஸு இதெல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கார் வந்து நம்ம நேம்லேயே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ராஸ் வெரிஃபை பண்ணுவாங்க. எதில் அப்படின்னா அப்சர் மூலமாக நம்மளோட இதை வந்து எல்லாமே க்ராஸ் வெரிஃபை பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் மொரூரில் வந்துட்டு நமக்கு வந்து நேம் பிளேட் வந்து அன்னைக்கே ஈவினிங் சேம் டேவே கொடுத்துருவாங்க. நம்ம கார் நம்பர் பிளேட்டும் வந்துட்டு ஷோரூம்லேயே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை நம்ம சேம் டேலேயே எல்லாமே ப்ராசஸ் நடந்துருங்க. நமக்கு அன்றைக்கே வந்து கார் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி மொரூரில் வந்து நம்ம நேம் பிளேட் கொடுத்து நம்ம டெலிவரியுமே எடுத்துடலாம். இது எல்லாமே வந்து த்ரீ டேஸ் வித்தின் த்ரீ டேஸ்லேயே வந்து நடந்து நீங்கள் கார் ஓனராகவும் ஆகிடுவீங்கங்க. அதுக்கப்புறம் என்ன ஜாலியாக நம்ம காரில் வந்து ரைட் போடலாம். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம டவுன் பேமெண்ட் வந்து இப்போ ஃபைவ் இயர்ஸ் வந்து நம்ம நடக்குது அப்படின்னா இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இஎம்ஐ வந்து நீங்கள் அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா பலூன் பேமெண்ட்டுன்னு சொல்லி கடைசியில் ஒரு அமௌண்ட் இருக்கும், பெரிய அமௌண்ட், அது வந்து கம்மியாக இருக்கும். இப்போ வந்து பலூன் பேமெண்ட் வந்து நீங்கள் வந்து ஹெவியாக வச்சுருக்கீங்க அப்படின்னா இஎம்ஐ கம்மியாக இருக்கும். ஸோ வந்துட்டு நீங்கள் வந்து இஎம்ஐயை அதிகமான அமௌண்ட்டாகவும் பலூன் பேமெண்ட்டை கம்மியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே இப்போ இப்போ பலூன் பேமெண்ட்டு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும் இல்லையா, ஒரு forty thousand riyal fifty thousand riyal அந்த மாதிரி இருக்கிறத சப்போஸ் உங்களால் பே பண்ண முடியலை அப்படின்னா வந்துட்டு அதையுமே அதுக்கப்புறம் சின்ன அமௌண்ட்டாக ஒரு டூ இயர்ஸ்க்கு வந்துட்டு இஎம்ஐயாக நமக்கு பிரித்து கொடுப்பாங்க. அது அடுத்தது ஓகேங்களா. இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe my channel. அதுக்கப்புறம் வந்துட்டு இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். Bye bye. Thanks from Meow Roshi. Bye.